இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நெல் கதிர் இப்போதான் கதிர் வந்திருக்கு. இன்னும் ஒரு 20-25 நாளில் இதை அறுவடை பண்ணுருவாங்க. இங்கே பாருங்கள், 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 நெல் கதிரோட பூக்கள் பாருங்கள், தெரியுதுங்களா? பூக்கள் இதில் தான் நெல் கதிர் பூக்கள் பூ விட்டு இதில் அப்புறம் காய் காய்ச்சிருக்கு, நெல் கதிர் வந்திருக்கு பாருங்கள். இன்னும் கொஞ்ச நாளில் இது அறுவடைக்கு தயாராகிடும். பாருங்கள், இங்கே பாருங்கள், வெள்ளை பூச்சி அடிச்சிருக்கு. பூச்சிங்க பாருங்கள், பூச்சி தாக்கியிருக்கு பாருங்கள். இது இன்னும் பாருங்கள், இது வெள்ளையாக இருக்கா? இதெல்லாம் பூச்சி, இதெல்லாம் அவ்வளோதான். இதெல்லாம் இன்னும் இந்த வெள்ளைலாம் அவ்வளோதான், கீழே விழுந்துடும். அதனால் நல்லா மருந்து அடிக்கணும். மருந்து அடித்து அதுக்கப்புறம் நல்லா எங்கள் ஊர் வயல்வெளிங்க பாருங்கள், நல்லா இருக்குங்களா? இன்னும் ஒரு 25-30 நாளில் முதிர்ந்துடும். முதிர்ந்த உடனே அறுவடைக்கு ரெடி ஆகிடும். பாருங்கள், இது ஃபுல்லாகவுமே விவசாய இடம் தான். இது பக்கத்தில் பாருங்கள், பாருங்க, இது பாருங்கள், டிராக்டர். நேற்று அங்கே அறுவடை முடிச்சுட்டு டிராக்டர் வந்துச்சு. பக்கத்து கழனிலேருந்து நெல் அறுவடை முடிச்சுட்டு நெல் எடுத்துன்னு வந்துச்சு டிராக்டரில். இங்கே நல்லா மழை நேற்று, நல்லா டிராக்டர் சிக்கிக்கிச்சு பாருங்கள், நல்லா சிக்கிக்கிச்சு. இப்போ இதை எடுக்க தான் வண்டி வந்துன்னு இருக்குது. நேற்று சிக்கிச்சு, நேற்று நல்லா மழை. பாருங்கள், நெல் பார்க்கலாம் வாங்க, நெல் காட்டுறேன் பாருங்கள். குண்டு நெல் சொல்லுவாங்கள்ல இது. பாருங்கள், குண்டு நெல்.
போச்சு. அதாலையும் மழை வந்துடுச்சு. அப்புறம் சிக்கில சேர்த்து இங்கே சேத்துல சிக்கிக்கிச்சு. இது ஸ்ட்ரைட்டாக மில்லுக்கு போகுது. வியாபாரிங்க வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க. மில்லுக்கு போகுது. இன்னும் ஒரு இந்த வழி தான் வந்துச்சு. சேத்துல ரொம்ப சேராயிடுச்சு. இந்த இடம் வந்து ரொம்ப பக்கத்தில் ஏரி. ஸோ அதனால் அந்த ஏரியிலேருந்து இங்கே தண்ணி எப்பவுமே இந்த பூமியில் எப்பவுமே தண்ணி இருக்கிற மாதிரியே இருக்கும். இங்கே பாருங்கள். ஸோ அதனால் இந்த இடம் சிக்கிக்கிச்சு. அதுதான் டிராக்டர் எடுக்க முடியல. இங்கே பாருங்க. இங்க பாருங்க.